அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது கடக ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்தில் சூரியனோடு இணைவது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுடைய ஆலோசனையை உயரதிகாரிகள் ஏற்றுக்கொள்வாங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் வெகு விரைவில் கிடைக்க இருக்கு. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேர இருக்குங்க. அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. நீண்ட தூரத்தில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சிந்திப்பீங்க. இந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதி மரியாதையும் உயர இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்து இடமாற்றம் உண்டுங்க. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமாக இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அதிகரிக்கும், மன நிம்மதி குறையுங்க. இக்காலகட்டம் முழுவதுமே எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கை கொடுக்கும். எடுத்த முயற்சியில் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் பயணங்களால் பலன் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்வது சம்பந்தமாக அல்லது வெளிமாநிலம் செல்வது சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த குறுக்கீடுகள் அகன்று பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கிறது. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்கும் வழிபாடாக அமைகிறது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.